முக்கிய செய்தி, வரும் இருபதாம் தேதி காந்தி ஆசிரமத்தில் ஒரு நாள் மௌன விரதம் இருப்பேன் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருக்கிறார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்திருக்கிறது அவரின் ஜன்சுராஜ் கட்சி. நான் நூற்று ஐம்பது தொகுதிகள் வரை அதற்கு மேலும் வெல்வேன் அல்லது பத்திற்கும் குறைவான தொகுதிகளில் வெல்வேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது மௌன விரதம் தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். பிரசாந்த் கிஷோரின் அறிவிப்பு என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அண்மையில் நடைபெற்ற பீகார் தேர்தல் முடிவுகளில் பெரும் எதிர்பார்ப்போடு போட்டியிட்ட பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறாததோடு போட்டியிட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் டிபாசிட்டை இழந்தது. இது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோர் முதன்முறையாக செய்தியாளர்கள் சந்தித்து தேர்தல் முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தல் முடிவுக்கான முழு பொறுப்பையும் நூறு சதவீதம் தானே ஏற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆஹ் தாங்கள் வெற்றி பெறவில்லை எனவும், ஆனால் அதே சமயம் வாக்குகளை பெறாமல் இருப்பது ஒன்றும் மிகப்பெரிய குற்றம் ஒன்றும் அல்ல, அதனை ஒப்புக்கொள்வதில் எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் மற்றவர்களைப் போல ஜாதி அரசியலோ அல்லது ஹிந்து முஸ்லிம் மத அரசியல் என பிரித்தாளும் அரசியலை செய்யவில்லை என குறிப்பிட்ட அவர், தங்களால் அமைப்பு ரீதியான மாற்றத்தை கூட ஏற்படுத்தாவிட்டாலும் அதிகார மாற்றத்தை கூட தங்களால் ஏற்படுத்த முடியவில்லை எனவும், ஆனால் ஓரளவுக்கு பீகார் அரசியலை மாற்றி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தோல்விக்கான முழு பொறுப்பும் தன்னுடையதுதான். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் போனதற்கு எங்களுடைய செயல்பாடுகளில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தேர்தல் முடிவுகளை நாங்கள் சுய பரிசோதனை செய்வோம் எனவும் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.